நாம வந்து மொழிய பல விதங்களை பயன்படுத்துறோம், பேசுறதுக்கு, எழுதுறதுக்கு. கணினியை எதற்காகலாம் பயன்படுத்தலாம்? மொழியோட சேர்த்து எழுதலாம், பல விஷயங்களை ஆவணப்படுத்தலாம். வெறுமை ஏட்டுலையும் தாள்லையும் வச்சிருந்தோம்னா அது காணா போயிடும். கல்வெட்டுகள்ல இருக்கிறப்ப சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு வருது. ஆனா கணினி வந்து நம்முடைய எதிர்பார்ப்பு என்னன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம். நிச்சயமாக இன்றைக்கு அறிவை பரப்புவதற்கு நாம கணினியை பயன்படுத்தலாம், ஆய்வுகள் செய்ய. ரொம்ப முக்கியமாக நாம உருவாக்கி இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல கணினி பெருமளவு நமக்கு பயன்பட போகுது. எனக்கு முன்னாடி பேசின ஐயா சொன்னாரு, ஆங்கிலம் கணினி வந்த காரணத்தினால தமிழ்ல செய்யப்பட்ட சில விஷயங்கள் ஆங்கிலத்துக்கு போயிருச்சு அப்படின்னு. அதுக்கு காரணம் பெரும்பாலானவர்கள் வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, கணினினாலே ஆங்கிலம் தான், அதற்கு வேற எந்த மொழியும் தெரியாது அப்படின்னு. அது உண்மை இல்லை. அதை சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இதுதான் நம்முடைய அடிப்படையான விஷயம். என்னன்னா, இன்றைக்கு நம்முடைய கணினியில ஆங்கிலத்துல என்னென்னலாம் செய்ய முடியுமோ கிட்டத்தட்ட, இந்த கிட்டத்தட்டங்கிறத கவனிங்க, ஏன்னா அதுதான் நம்ம கடைசியில பேச போறோம். அதெல்லாம் நாம இன்றைக்கு தமிழ்ல நம்மளால செய்ய முடியும். ஆனா இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கு. இன்றைக்கு தமிழ்ல கணினியில என்னென்ன செய்யலாம்? மின்னஞ்சல் செய்யலாம், உரையாடலாம், இணைய உலாவிங்கிறதன் வழியாக உலகத்துல கிடைக்கக்கூடிய பலவேறு தகவல்களை பெறலாம். இத முன்ன பின்ன செய்யாதவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னு ஒரு வேளை தெரியாம இருக்கலாம். அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்றைக்கு தமிழ்ல கணினியில நிறைய செய்யலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனா அதே அளவுக்கு என்ன செய்ய முடியாது அப்படிங்கறதையும் கொஞ்சம் பார்ப்போம். இது எல்லாமே கணினி சார்ந்த விஷயங்கள். டெக்ஸ்ட் டு ஸ்பீச்னு சொல்லுவோம், எழுத்து. இப்ப நாம வந்து ஏதோ ஒரு பத்தி எழுதியிருக்கேன் அப்படின்னா ஆங்கிலத்துல இன்றைக்கு கணினியில அதை கொடுத்தீங்கன்னா அதுவே அதை படித்து சத்தமாக சொல்ல ஆரம்பிக்கும். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறேன் இல்லையா, எழுதினத, இதை நான் ஆங்கிலத்துல செய்து நான் ஒரு மென்பொருளை இங்க இயக்கி இருந்தேன்னா அதுவே எனக்கு பதில் படிச்சிருக்கும், நான் இங்க வரவே வேண்டியதில்லை. அது எழுத்தை படித்து ஒலியாக மாற்றி தரக்கூடிய ஒரு வசதி இன்றைக்கு ஆங்கிலத்துல இருக்கு, வேற சில மொழிகள்ல இருக்கு. தமிழ்ல இன்றைக்கு இல்ல. சில முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு, ஆனால் பொதுவாக சாமானியர்களான நமக்கு அது கிடைக்கல. அதே மாதிரி அதனுடைய மாற்று வடிவம், நான் இப்ப பேசுறது எல்லாத்தையும் ஒரு கணினி கேட்டு அதை எழுத்து வடிவத்துக்கு மாற்ற முடியுமா அப்படின்னா இன்றைக்கு ஆங்கிலத்துல இருக்கு.
இதுல எவ்வளவு இதுல இதுல என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா இதுல நிறைய பயன்கள் இருக்கு. ஆனா அதை அதை நம்ம கூட அடுத்து வச்சுக்கலாம். ஆனா இது இன்றைக்கு இல்லை. எழுத்து இந்த ஸ்பெல் செக், கிராமர் செக்னு சொல்லுவோம். ஆஹ் பிழை திருத்தி, இலக்கண பிழை திருத்தி, சொல்ல ஏதாவது பிழை வந்ததுன்னா அதை திருத்துறது, தவறான எழுத்து வந்ததுன்னா அதை திருத்துறது. இதெல்லாம் வந்து நீங்க ஆங்கிலத்துல கணினியை பயன்படுத்துறவங்களுக்கு ஒரு மைக்ரோசாஃப்ட் வேர்டு எல்லாம் தானே வரும். தமிழ்ல அது சிலர் செயல்படுத்தியிருக்காங்க. ஆனா இன்றைக்கும் அது ஒரு பெரிய அளவுல நம்ம பயன்படுத்தக்கூடிய மாதிரியாக இல்லை. இன்னும் பல ஆய்வுகள் செய்யப்படாமல் இருக்கு, செய்ய வேண்டியவை. இந்த அச்சு தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல நமக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கு. இதெல்லாம் மேலோட்டமாக தான் நான் சொல்றேன், இதை பத்தி ரொம்ப ஆழமா நான் சொல்ல போறது இல்லை. ஆஹ் பல பிரச்சனைகள் இருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சுங்க. அச்சு தொழில்ல இன்றைக்கு tamil ஒரு தரப்படுத்தப்பட்ட ஒருங்குறி யூனிகோட் என்று சொல்லப்படுவதை பயன்படுத்துவதற்கு சில சிக்கல்கள் இருக்கின்றன. இதெல்லாம் விட மிக முக்கியமான பிரச்சனை இப்ப நீங்க பாக்குறது, உங்களுடைய செல்பேசிகள்ல பெரும்பாலும் tamil இருக்காது. ஒரு மிக குறைந்த விலை செல்பேசிகள் ஒரு சிலவற்றை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதுல tamil இருக்காது. அதனால சாமானிய மக்கள் தப்பும் தவறுமான ஆங்கிலத்துல, புரியாத ஆங்கிலத்துல ஒருவரோட ஒருவர் குறுஞ்செய்தி அனுப்பிச்சு பேச வேண்டியதா இருக்கு. இன்னும் பல புதிய கருவிகள் வந்துகிட்டே இருக்கு. ஆண்ட்ராய்டு, ஆப்பிள், ஐபோன், ஐபேட். இன்றைக்கு வந்து இன்றைய இளைஞர் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா இது போன்ற கருவிகளை வைத்து விளையாடுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. அதுலெல்லாம் tamil வேலை செய்யாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சிலவற்றில் tamil வேலை செய்துகிட்டு இருக்கு. மிக முக்கியமான பிரச்சனை, நாளைக்கு புதிதாக ஒரு கருவி ஒண்ணு அறிமுகமாகும் பொழுது, கணினி சார்ந்த கருவின்னு வச்சுக்கோங்க, டேப்லெட் கம்ப்யூட்டர்ஸ் இன்னும் என்னவோலாம் இருக்கு, அதுல எடுத்த எடுப்புலயே tamil இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா அது சந்தைப்படுத்தப்படுவது வேற ஏதோ ஒரு சந்தைக்காக. அதற்கு பிறகு அது இந்தியாவுக்குள்ள நுழையுது. இந்தியாவுல நுழையிறப்ப அதோடைய முதல் பயனாளிகள் யாருன்னு பார்த்தா மேட்டுக்குடியினர், பணம் அதிகமாக இருக்கிறவங்க. அவங்க பெரும்பாலும் ஆங்கிலமே அவர்களுக்கு போதும் அப்படிங்கிறதான் நிலை. அதனால அவர்களை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு சந்தைக்கு ஆங்கிலத்துல அது இருந்துச்சுன்னா போதும்னு அவங்க வாங்கிடுவாங்க. அது அந்த ஆங்கிலம் மட்டுமே இயங்கக்கூடிய ஒண்ணு மற்றவர்கள் மேல திணிக்கப்படுது. சரி, இப்ப நாம வந்து தொகுத்து ரெண்டே ரெண்டு பிரிவுல நான் முடிச்சிடுறேன். இப்ப நாம சந்திக்கிற சவால் என்ன இந்த துறையில? முதல்ல நம்மை போன்ற சாதாரண tamil பயனாளர்கள்லாம் கணினியில என்னென்னலாம் செய்ய முடியும் tamil மூலமாக அப்படிங்கிறதை அறிந்து கொள்வதில்லை. இதுல பலருடைய வீடுகள்ல, நம்மளுடைய பலர் வீட்டுல கணினி இல்லாம இருக்கலாம். ஆனா கணினி இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளிலே பார்த்தீங்கன்னா நம்முடைய கணினியில தமிழ்ல என்னென்னலாம் செய்யலாங்கிறது நமக்கு தெரியறதில்லை. அதனால கணினியில tamil படிக்கலாம், கணினியில tamil எழுதலாம் அப்படிங்கிறது பற்றி தெரியாதனால அவர்கள் அதை செய்வதில்லை.
அடுத்து மிக முக்கியமான ஒரு தொகுதி, tamil வழியில் கல்வி கற்பிப்பவர்கள். இவர்கள் வந்து கணினிங்கிறது ஒரு ஆங்கிலம் சார்ந்தது, என்னால் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும், எனக்கு இது தெரியாது, எனக்கு இது வேண்டியதில்லை, எனக்கு இது தேவையில்லைன்னு தள்ளி வச்சிடுறாங்க. இதன் பக்கம் tamil வழி கல்வியாளர்களும் tamil ஆசிரியர்களும் வர்றதில்லை. இது ரெண்டாவது சவால் நம்மகிட்ட இருக்கிறது. மூன்றாவது, ஏன்னா இவர்கள்லாம் வந்து ஒரு ஒரு குழுமத்துல ஒரு சமுதாயத்துல இதுதான் செய்யணும், அடுத்து நம்முடைய மக்கள் இதைத்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு வழிகாட்டக்கூடியவர்கள். இவர்களுக்கே வந்து கணினியில தமிழ்ல என்ன செய்யணுங்கிறது தெரியறதில்லை. உதாரணமாக tamil எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள் எடுத்துப்போம். வெகு சிலருக்கு மட்டும்தான் கணினியில தமிழ்ல என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு, மற்றவர்களுக்கு தெரியல. அடுத்து ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும். இன்றைக்கு பெரும்பாலான முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இணையத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் மூலமாகலாம் உரையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்கள் ஆங்கிலத்தில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, இன்னமும் இன்னமும் பெரிய அளவு தமிழ்ல கணினியை பயன்படுத்துறதில்லை.
எங்களை மாதிரி.
இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சில பேர் பயன்படுத்தலாம். எனக்கு மேடையில வந்திருக்கும் மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யறாருன்னு தெரியல, அதனால பொதுவாக நான் போட்டது இது. இந்த இணையங்கிறது வந்து ஒரு மிக பிரமாதமான ஒரு ஊடகமா மாறிடுது. நீங்க நேரடியாக மக்களோட உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை இது தருது. ஆக இது மிக முக்கியமான ஒரு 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 ஊடகமாக இருப்பதனால இதன் மூலமாக அனைத்து அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் மக்களோட தமிழ்ல உரையாடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அவசியம் ஆயிடுது. அது செய்யப்படுறது இன்றைக்கு. பொதுவாக கல்வி நிறுவனங்கள், நான் தமிழகத்துல பல கல்வி நிறுவனங்களை போய் பேசுறேன், மாணவர்களோட உரையாடணும். அவர்களுடைய கல்வி நிறுவனத்துல இருக்கக்கூடிய கணினி கணினி மையம்னு வச்சிருக்காங்க. நிறைய கணினிகள் இன்னைக்கு இருக்கு. அவர் எல்லாருடைய எல்லா கல்வி நிறுவனங்களையும் அது வந்து ஒரு கலைக்கல்லூரியாக இருக்கட்டும், ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஒரு பள்ளிக்கூடமாக வேணாலும் இருக்கட்டும், கணினி இருக்கு. ஆனா அதுல அவர்கள் tamil மென்பொருள்களை நிறுவறதில்லை. அப்படியெல்லாம் இருக்கு, இலவசமாவே கிடைக்கிறது அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிவதில்லை. இது தமிழ்ங்கிறது வந்து அதுல கொண்டு போய் சேர்க்காததுனால மாணவர்களுக்கு அதை சரியாக பயன்படுத்த தெரிவதில்லை. ஆறாவது தொழில் நிறுவனங்கள். இதே பிரச்சனை தான். தொழில் நிறுவனங்களால கணினி மூலமாக ஏகப்பட்ட காரியங்களை செய்ய முடியும் தமிழ்ல. ஆனா அவர்கள் செய்வதில்லை. உண்மையில இப்ப என்னுடைய அலுவலகத்துல நாங்க எல்லாம் தமிழ்ல நிறைய செய்யறோம். நான் tamil பதிப்பு நிறுவனம் அப்படிங்கிறதுனால எங்களிடம் அதுக்கு தேவையான மென்பொருள்கள் இருக்கு, அதுக்கு தேவையான பயிற்சி கொடுக்குறோம். அது வந்ததற்கு பிறகு நம்முடைய அலுவலகத்துல வேலை செய்யக்கூடிய அலுவலர்கள் ஒருவரோட ஒருவர் மின்னஞ்சல் அனுப்புறதுல இருந்து தகவல் தெரிவிக்கிறதுல இருந்து எல்லாமே tamil நடக்குது, தெளிவா புரியுது. அவர்களே ஒரு குறுஞ்செய்தி அனுப்பணும், வேற வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா அவர்கள் அனுப்புற ஆங்கில தகவல் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நமக்கு புரியாது. அதுல ஒன்றும் இதுல வந்து ஒரு தாழ்வு கிடையாது. நமக்கு தெரிந்த மொழியில நாம நன்றாக உரையாட முடியும். தெரியாத மொழியில தவறாக உரையாடுவதை விட தெரிந்த மொழியில நன்றாக உரையாடி விட்டு போமே. ஆனா இன்றைக்கு கணினியில செய்யக்கூடிய சிலவற்றை நம்முடைய செல்பேசிகளை செய்ய முடியாதுங்கிறது தான் நம்முடைய இன்றைய சிக்கலா இருக்கு. இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், நாம இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்ப நிறுவனத்தை எடுத்துப்போம், வேறு பல பொறியியல் கல்லூரிகள் எடுத்துப்போம். தமிழ்நாட்டுல நானூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்கு. ஆனா இந்த கல்லூரிகள்ல கணினியியல் எடுத்துக்கங்க, மின்னணுவியல் எடுத்துக்கங்க, இது போன்ற பல துறைகள்ல மாணவர்கள் நான்காவது ஆண்டுல ஒரு சில கல்வி திட்டங்கள், ப்ராஜெக்ட் ஒர்க் அவங்க செய்ய வேண்டியிருக்கு. இதுல எத்தனை tamil கணிமை சார்ந்ததாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் தான், ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் tamil கணிமை சார்ந்து பல அற்புதமான ப்ராஜெக்ட் வேலைகளை செய்ய முடியும் அப்படிங்கிறத மாணவர்கள்ட்ட கணினியியல் ஆசிரியர்கள் கொண்டு போய் சேர்க்கணும். பல தொழில்நுட்பங்களை மாணவர்கள் எளிதாக செய்து கொடுத்து விட முடியும். அவர்கள்ட்ட எதுவுமே போய் சேராததுனால அவர்கள் எல்லாரும் செய்யற மாதிரியான பிற ஆங்கிலம் சார்ந்த அல்லது மொழி அல்லாத செயல் திட்டங்களை அவர் செய்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. இது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இது. ஏற்கனவே முன்னாடி பேசினவர்கள் பலர் வெவ்வேறு துறை பற்றி பேசினப்ப சொன்னது இது. நீங்க சீனால ஒரு செல்பேசி விற்கணும்னா அந்த செல்பேசியில் சீன மொழியில் சீன எழுத்துகளில் செய்தியை அனுப்பக்கூடிய ஒரு வசதி இருக்க வேண்டும். அந்த வசதி இல்லைன்னா அதை அந்த ஊர்ல விற்க முடியாது. ஜப்பான்ல இதேதான், கொரியால இதுதான். ஆனா இந்தியால இந்திய மொழி இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் tamil தான் சொல்லல, ஏன்னா இது தாய்மொழி தினம், நம்ம ஒட்டுமொத்தமாக அவரவருடைய தாய்மொழியை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஹிந்தியும் கிடையாது, தமிழும் கிடையாது, தெலுங்கும் கிடையாது. ஏதோ ஒரு சில அடிமட்ட சில போன்ல மட்டும்தான் இந்த வசதி இருக்கு. இதே மாதிரிதான் கணினியும். அது வரப்பவே, நம்ம கிட்ட வரப்பவே அதற்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் அதுல போட்டு தரது கிடையாது. அதை நாம ஒரு அரசாணை மூலம் செயல்படுத்துவதும் கிடையாது.
இன்னொன்று, tamil பயன்பாடு அதிகரிக்கணும் அப்படின்னா தமிழ்ல நமக்கு தேவையான உலக அறிவு எல்லாமே இருந்தாகணும். அது இல்லை அப்படின்னா ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு இது இது எனக்கு ஒரு தகவல் ஒன்று தேவைப்படுது, இந்த தகவல் நான் தமிழ்ல தேடினா எனக்கு கிடைக்காது, அதனால நான் வந்து ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலமாகவாவது எனக்கு ஏதாவது கிடைக்கிறதான்னு பார்ப்பேன். இதை மாற்றணும்னா நமக்கு தெரிந்த அத்துணை துறை அறிவுகளையும் வேற மொழியிலிருந்து கற்றுக்கொண்டாவது தமிழ்ல கொண்டு வந்து சேர்த்து எழுதி ஒரு மாபெரும் கலைக்களஞ்சியத்தை உருவாக்கி ஆகணும். அறிவியல்ல இதுவரை நடந்த அனைத்து முன்னேற்றங்கள், கணிதம், வரலாறு, நீங்க எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, சமூகவியல், மானுடவியல், இன்றைக்கு உலகத்துல உலகத்துடைய அறிவு விரிந்து கொண்டே போகிறது. ஆனா அத்தனையும் நம்முடைய மொழியில் இருக்கா? ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி நம்முடைய மொழியில இருக்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில, கையை நீட்டினா கைக்கு கிடைக்கக்கூடிய வகையில இருக்கா? இது ரெண்டுத்தையும் நாம கட்டாயமாக செய்யணும். இதுதான் இந்த இந்த ஒன்பது தான் நம்ம கையில இருக்கக்கூடிய சவால். இதை தொடர்ந்து இவற்றை நம்ம அடுத்த சமூகத்துக்கு, நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இதை பயிற்றுவிக்கணும். இதையும் நாம சரியாக செய்வது கிடையாது. நீங்க இந்த கணினி எடுத்துங்க, இல்லது இது போன்ற பல புதிய கருவிகள் வருது. உங்க வீட்டிலேயே நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்பேசியை கொடுத்து பாருங்க. நீங்க வந்து அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த குழந்தைக்கு பத்து நிமிடம் போதும். இதை பிடிச்சமுக்கும் அதை பிடிச்சமுக்கும் கிடுகிடுகிடுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும். இன்றைய குழந்தைகளுக்கு எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை இருக்கு. அது உள்ளார்ந்த திறமை. நம்ம வந்து வளர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் கல்லூரிக்கு போறப்ப அந்த திறமையை மங்க வைக்கக்கூடிய செயல் தான் நடக்குது. அது கல்லூரிக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ போகிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு தன்னுடைய அந்த ஆர்வம் காரணமாகவே எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திறன் இருக்கு. நீங்க ஒரு நான் ஒரு இந்த தொடுதிரை கணினி ஒண்ணு இருக்கு, இந்த டேப்லெட் கம்ப்யூட்டர்னு சொல்லுவோம். அதை நான் வந்து ஒரு ரெண்டு வச்சு நான் பல குழந்தைகள்கிட்ட கொடுத்து பார்த்தேன். அந்த குழந்தைகள் வந்து ஒண்ணுமே சொல்லித்தர வேண்டியதில்லை, அதை கையில கொடுத்தாலே போதும். ஐந்தே நிமிடத்துல எதையாவது பிடிச்சி அமர்த்தி மாத்தி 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 செயல்படுத்தி பார்த்து கத்துக்கிடுறாங்க. அவங்க வந்து சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பேசக்கூட தெரியாத குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பேச்சே வராத குழந்தைகள், பள்ளிக்கூடத்துக்கே போகாத குழந்தைகள், ரொம்ப பிற்படுத்தப்பட்ட பகுதிகளிலிருந்து வந்த குழந்தைகள், கிராம குழந்தைகள், இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அறிவினாலே அவங்க இதெல்லாத்தையும் தானாவே செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. வயது ஆக ஆகத்தான் நமக்கு தயக்கமும் பயமும் பின்வாங்குற தன்மையும் வர ஆரம்பிக்குது. அப்ப இந்த குழந்தைகளுக்கு நம்ம கணினி அறிவை உடனடியாக புகட்டி ஆகணும். விட்டுட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டு நீங்க விட விடவும் அவர்கள் கற்றுக்கொள்வது குறைய போகுது. இங்க நிறைய பேர் வயதானவர்கள் தான் இருக்கோம். நம்ம கத்துக்க போறது குறைவுங்கிறத நம்ம எப்பயும் முடிவு பண்ணுவோம். ஏன்னா அதான் உண்மை. இப்ப குழந்தைகளை நோக்கி நம்ம இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது? இது நம்மகிட்ட இதற்கான ஒரு திட்டமும் நம்மகிட்ட கிடையாது. இது நமக்கு இன்னொரு சிக்கல்.
சரி, இது எல்லாத்தையும் எப்படி தீர்வு தீர்வு கொடுக்கணும் இல்லையா? பேசிட்டு இதுதான் சிக்கல், இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போக கூடாது இல்லையா? அதனால மிக விரைவாக ஒரு இந்த இந்த அரசாங்கம் தான் இந்த மாதிரி வந்து ஐந்து அம்ச திட்டம், இருபது அம்ச திட்டம்லாம் போடும். அதனால நான் போட்டிருக்கிற ஒரு ஐந்து அம்ச திட்டம் இது. முதல் திட்டம், கணினி சார்ந்த எந்த கருவியாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவில் கிடைக்கும் போது இந்திய மொழிகள் அனைத்தும் கட்டாயமாக தமிழ்நாட்டில் விற்கப்படும் பொழுது tamil அதில் இருந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய அரசு ஒரு ஆணையாக கொண்டு வருமாறு நாம இதற்காக போராட வேண்டும். அரசு இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆணையை கொண்டு வந்தே தீர வேண்டும். இரண்டாவது, கணினி அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ பன்னெண்டாவதுக்கு அல்லது கல்லூரிக்கு அப்படிங்காம ஒரு குழந்தை எப்படி ஒரு ஸ்லேட்டும் ஒரு பல்பமும் சேர்த்து நம்ம ஒரு குழந்தையை கையில கொடுத்து ஒன்னாவதுல சேர்ப்போமோ அதே மாதிரி இன்றைக்கு ஸ்லேட்டு போல இருக்கக்கூடிய ஒரு கணினியையும் அதன் கையில் கொடுத்து பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. இது ஏன்னா இதுதான் வந்து நம்ம முன்னேற்ற பாதையில எடுத்துக்கொண்டு செல்ல போகிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நான் நம்பக்கூடிய ஒன்று. இத எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கறத குழந்தைகளுக்கு நீங்க சொல்லித்தர வேண்டாம், ஆசிரியர்களுக்கு சொல்லித்தரணும். அதற்கான ஒரு திட்டத்தை நம்ம தீட்டி ஆகணும். நிஜமா இது விளையாட்டுக்காக சொல்ல, குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள், ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். மூன்றாவது, கணினியியல் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அவர்களுடைய நான்காம் ஆண்டு ப்ராஜெக்ட் வேலைக்கு tamil மொழியியல் சார்ந்த ஏதாவது ஒன்றை திட்டமாக எடுத்து செய்வதற்கு ஏதோ ஒரு விதத்துல ஊக்கம் தர வேண்டும். என்ன செய்தாலும் அவர்களுக்கு நீங்க பட்டப்படிப்புக்கான சான்றிதழை தரப்போகிறீர்கள். அந்த பட்டப்படிப்புக்கான சான்றிதழ் தரப்ப நீங்க அவர்கள்ட்ட இந்த tamil சார்ந்த ஏதாவது ஒரு திட்டத்தை, tamil கணிமை சார்ந்த ஏதாவது ஒரு திட்டத்தை செய்தா அதற்கு ஏதோ ஊக்கத்தொகையோ இல்ல ஸ்பெஷல் டிஸ்டிங்ஷன் என்னவோ, என்ன ஒரு கல்வி நிறுவனம் செய்தா மாணவர்கள் ஊக்கத்தோட ஒரு விஷயத்தை செய்வார்களோ அதை செய்வதற்கான வழியை உருவாக்கணும். இன்னொன்று, tamil கணிமைக்குன்னு நிறைய அமர்வுகள், அப்பதான் வந்து அது அந்த துறை சார்ந்த பேராசிரியர்கள் வருவாங்க நிறைய பேர். அவர்கள் அது சார்ந்த ஆராய்ச்சிகளை ஊக்குவிப்பார்கள். அவர்களை நோக்கி மாணவர்கள் ஈர்க்கப்படுவார்கள். இதற்கான துறைகளை உருவாக்க வேண்டும். இதற்கு வந்து நம்ம கிட்ட பல்கலைக்கழகம் அப்படின்னு வந்ததுன்னா, கல்லூரின்னு வந்ததுன்னா நிறைய பணம் இருக்கு. செய்வதற்கான மனமும் அந்த ஒரு உத்வேகமும் வேகமும் மட்டும்தான் நமக்கு தேவை. இன்றைக்கு இணையதளத்துல தமிழ்ல தனிப்பட்ட மனிதர்கள் அதிக அளவில் புழங்குகிறார்கள். ஆனா இப்ப தமிழக அரசோட இணையதளங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலே எல்லாம் தமிழ்ல இருக்கா அப்படின்னா இல்ல. அதை வந்து ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடாக கொண்டு வர வேண்டும்.
எல்லா விதமான தமிழக அரசு இணையதளங்களும் அது சார்ந்த ஒரு பஞ்சாயத்து வரைக்குமான இணையதளங்களும் தமிழ்ல முதன்மையாகவும், கூட ஆங்கிலத்தில் இருப்பதில் பிரச்சனை இல்லை, ஆனா தமிழ்ல முதன்மையாக இருப்பதற்கு கணினி சார்ந்து என்னென்ன செய்யணுங்கிறத அரச இதை வந்து வாயில் சொன்னால் செய்ய மாட்டார்கள்னா அது ஒரு அரசாணை மூலமாக செய்வதற்கு தேவையானவற்றை நாம் செய்யணும். மிக மிக முக்கியமாக இது நான் முதல்ல நான் சொன்னது வந்து துண்டு துண்டுகளாக சொன்னது. முதல் தேவை நமக்கு ஒரு கொள்கைன்னு ஒண்ணு வேணும். அடுத்த ஐந்து ஆண்டுகளை நாம என்ன செய்ய போகிறோம், அடுத்த பத்தாண்டுகளை நாம என்ன செய்ய போகிறோம், ரோட் மேப் அப்படின்னு சொல்லுவோம். பாதை, நாம செல்லக்கூடிய பாதை என்ன அப்படிங்கறத தீர்மானித்து அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல tamil கணினி tamil இணையம் சார்ந்து இந்த அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்னு அதற்கான துறை ஒரு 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 பெரிய ஒரு ஒயிட் பேப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை அறிக்கை, இது இந்த வழியில் தான் நாம் செல்ல போகிறோம் அப்படிங்கிறத அறிவித்து அதன்படி ஒரு தெளிவான நோக்கு, தெளிவான பாதை நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். இப்ப அது தவிர என்ன, எந்த என்னுடைய எங்கிட்ட வந்து என்னுடைய நோக்கம் இருக்கும், உங்கள்கிட்ட உங்களோட நோக்கம் இருக்கும், நம்ம ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்றாக இணையாது. ஆக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டத்தை, செயல் திட்டத்தை உருவாக்கி அதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தா நீங்க இதுல ஈடுபடாவிட்டாலும் குறைந்தபட்சம் இதெல்லாம் நடக்க போகுதுங்கிற ஒரு புரிதலாவது உங்களுக்கு இருக்கும். அதை நோக்கிய ஒரு பயணத்தை நாம் செய்ய வேண்டும். இவ்வளவுதான் நான் சொல்ல வந்தது. நன்றி.